ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ரிது, ஆவணி மாதம் ரெண்டாம் தேதி பதினெட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, பானுவாசரம், சதுர்தசி திதி ஐம்பத்தி ரெண்டு நாழிகை முழுமையாக வியாபித்திருக்கிறது. இருந்தாலும் சூன்ய திதி என்று பஞ்சாங்கங்களில் குறிப்பிட்டபடியால் நாம் பிரத்யாப்திக சிராத்தங்கள் அனுஷ்டிக்கத்தக்கதல்ல. ஆனால் தினம்போல் பூஜை ஆராதனைகள் செய்யத்தக்கது. உத்தராட நட்சத்திரமானது ஒன்பது நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாடிகை, அதாவது காலை பத்து மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. ஆயுஷ்மான் என்ற யோகம் ஐந்து நாழிகை ஐம்பத்தி ரெண்டு வினாடிகையும், கௌளவகரணம் ஐம்பத்தி நாலு நாழிகை ஒரு வினாடிகையும் வியாபித்திருக்கிறது. அதற்கு மேல் கரஜா என்ற கரணம் இருபத்தி நாலு நாழிகை வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது பத்தொன்பது நாழிகைக்கு, அதாவது மதியம் ஒன்னே முக்காலுக்கு மேல் வியாப்தி ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் சிதம்பரம் நடராஜ பெருமானின் அபிஷேக தினமாக சிதம்பரத்தில் அனுஷ்டிக்கத்தக்கதான தினம். ஆகையால் நம்மால் சிதம்பரம் நடராஜ சுவாமியை ஆராதிப்பதாக அமைந்துள்ளதால் பகவானை நேரிலோ அல்லது நமது கிரகத்திலோ அபிஷேக ஆராதனைகள் செய்து பகவானின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாக வேண்டுகிறோம். வணக்கம்.